ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இப்போ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு உண்டான கார கொழுக்கட்டை பார்க்கலாம். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ எல்லாம் வந்து சம்மர் வெக்கேஷன் ஆரம்பிக்கும் போது எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல், கருவேப்பிலை. இதுலேயே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். மிக்சியில் லேசாக ஒரு சுற்று விட்டு சேர்த்துடலாம் நம்ம. இல்லை துருவியும் சேர்க்கலாம், இல்லை பல்லு பல்லாக நறுக்கியும் சேர்க்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மாவு சேர்த்துடலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு மாவு சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து அடுப்பை இறக்கி ஆற விட்டுறலாம். ஆறினோன்னு கொழுக்கட்டையாக பிடிச்சிடலாம். மாவு ஆறிடுச்சு பாருங்கள். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம இதை வந்து நல்லா கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சி எடுத்துடலாம். நமக்கு விருப்பப்பட்ட சைஸில் பிடிச்சிக்கலாம், சின்னதாகவோ பெருசாகவோ. இப்படி வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா டம்புள் ஷேப்பில் கூட பிடிக்கலாம். இந்த மாதிரி கூட நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நம்ம இப்போ இது எல்லாத்தையும் பிடிச்சாச்சு, உள்ளே வச்சிடலாம். சில இது வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிருக்கேன், சில இது வந்து இந்த டம்புள் ஷேப்பில் பிடிச்சிருக்கேன். இப்போ வந்து மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். பத்து நிமிஷம் கூட தேவைப்படாது, அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்தால் கூட போதும். ஏற்கனவே வெந்த மாவு தான், டக்குன்னு ரெடி ஆயிரும்.
நம்மளுடைய கொழுக்கட்டை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் டின்னருக்கு இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம். சட்னி மட்டும் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.